நான் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தேவானூர் கிராமம் தான் என்னோடய ஊர். நான் தாத்தையங்கார்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். நான் 10th முடித்ததுக்கப்புறம் ஆர்ட்ஸ் குரூப் தான் எடுத்தேன். அதில் நான் 10th second mark வாங்கினேன். 11th first mark வாங்கினேன். இப்போ 12th first mark தான் எதிர்பார்த்தேன். என்னோடய மார்க் 586. வணிகவியல், கணக்கு பதிவியல் ரெண்டு பாடத்துலேயும் சென்டம் வாங்கியிருக்கேன். ஸ்கூல் ஃபஸ்ட்டு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நான் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேயே கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கேன். இது வாங்கினதுக்கப்புறமா விஜய் அண்ணாக்கு பார்க்கறதுக்காக எனக்கு அழைப்பு வந்துச்சு. அதை நான் எதிர்பார்க்கல. ஆனால் நான் விஜய் அண்ணா ஃபேன். சின்ன வயசுலேருந்து பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் பார்க்க முடியல. நான் படித்ததுனால இப்போ விஜய் அண்ணா கையால் அவார்டு வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் படிக்கிறதுக்கு எங்கள் பேரண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. டீச்சர்ஸ், ஹெச்எம் எல்லாருமே நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப புரியாததை கூட சின்ன சின்ன விஷயம் டவுட்டு கூட அவங்கள்ட்ட கேட்டு கிளியர் பண்ணிப்பேன். எந்த நேரம்னாலும் ஃபோன் பண்ணி கேட்பேன். அவங்க டவுட் கிளியர் பண்ணுவாங்க. எங்கள் மாமா, என்னோடய ஃபேமிலி எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் ஃபேமிலி கஷ்டப்படுற ஃபேமிலி தான். இருந்தாலும் நான் படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஒவ்வொருத்தர்கிட்டையும் திறமை இருக்குது. அதை எல்லாருமே வெளிக்கொண்டு வரணும். பணத்தினால் சாதிக்க முடியாததை கல்வினால் சாதிக்கலாம். நன்றி. ஃபங்க்ஷனில் திருச்சி மாவட்டத்திலேருந்து 13 பேர் போனோம். அதில் வந்து 12 பேருமே ப்ரைவேட் ஸ்கூல் தான். நான் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூல். அது எனக்கு ரொம்ப பெருமை. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னை கூட்டிகிட்டு போன எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் இந்த அளவுக்கு வரதுக்கு காரணமாக இருந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. திறமை இருக்குது, நம்மளால் முடியாதுன்னு எதுவும் யாருமே நினச்சிடாதீங்க. ஒவ்வொருத்தராலையுமே முடியும். அதை நீங்கள் தான் வெளிக்கொண்டு வரணும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. கட்டாய கல்வி வேணாம். அவங்கவுங்க மனசில் எது தோணுதோ அதை எடுத்து படிங்க.
நான் தாத்தையங்கார்பேட்டை அரசு மகளிர் பள்ளியில் படிக்குது. நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு தான் வரும்னு நினச்சேன். ஆனால் வந்து டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு வந்ததுன்னு சொல்கிறது நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி எங்கள் பொண்ணு வந்து ஒரே பொண்ணு தான். நாங்கள் வந்து 9ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து 10ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. எங்கள் பொண்ணு வந்து படித்து, நம்ம தான் கஷ்டப்படுறோம் விவசாய குடும்பத்தில், அந்த பொண்ணாவது படித்து நல்ல வேலையை போகணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் படிக்க வச்சுட்ருக்கோம். நீங்கள் அதே மாதிரி எல்லா பொண்ணுங்களையும் படிக்க வைங்க. ஆனால் எங்கள் பொண்ணு வந்து பையன், எனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான். ஆனால் பையன் இல்லாத குறையா எங்கள் பொண்ணு வந்து எங்கள் கடமையை நிறைவேத்துனுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
எங்கள் பாப்பா அவார்டு வாங்கினது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அந்த திறமை இருக்குது. எல்லா குழந்தைகளும் அதை வெளிக்கொண்டாங்க இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி எல்லா குழந்தைகளையும் படிக்க வைங்க.